இந்த டிசம்பர் 26ஆம் தேதி என்ன கூப்பிட்டாங்க, நீங்கள் பேசணும், வர்றேன் அப்படின்னு. என்ன தலைப்பு அப்படின்னு கேட்டாங்க. ஆளாவது எப்படின்னு தலைப்பும் கொடுத்துட்டேன்.
என்னது
ஆளாவது எப்படின்னா, கண்ணப்பன் 2 கண்ணை கொடுத்துட்டான், சிவபெருமானுக்கு ஆளாயிட்டான். இன்னும் ஒருத்தன் தன்னுடைய மகனை கொன்று சமைச்சு போட்டான், சிறுத்தொண்டர், அவன் ஆளாயிட்டான், சிவபெருமானுக்கு ஆளாயிட்டான்.
சமைச்சு வெட்டி சமைச்சு உணவா போட்டார்.
இன்னி ஒருத்தன் வீட்டிலேயே குடியிருக்கிறான், மனைவி இருக்கா, இளமை வயசு, அவளை தொட மாட்டான். ஏன்னா தீண்டப்படாத திருநீலகண்டம்னு சொல்லி மனைவியை தொடாமலே குடும்பம் நடத்திட்டு இருக்காங்க. அவனும் ஆளாயிட்டான். வாளால் மகவறிந்து ஊட்ட வல்லே நல்லன், மாது சொன்ன சூழால் இளமை துறக்க வல்லே நல்லன், நாளாறு கண்ணிடந்து அப்ப வல்லே நல்லன், உனக்கு ஆளாவது எப்படியோ அப்படின்னு பாடுறார் பட்டினத்தார். பட்டினத்தாருக்கு கவலை, நான் அவரை மாதிரி நானும் வரணுமே, நான் உனக்கு ஆளாவது எப்படின்னு. இதை சப்ஜெக்டாக வச்சுட்டு பேசணும்னு பிளான் போட்டு தயார் பண்ணி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு போனால், நாங்கள் பேச போகிறது தெரிஞ்சு ஒரு இந்து முன்னணியில் இருக்கிற ஒருவர், இறைச்சகுளத்தில் உள்ளவர், ஜாயின்ட் கமிஷனருக்கு போய் அவனை பேச விட்டீங்க கலவரம் நடக்கும்.
இந்து சமய அறநிலையத்துறையுடைய இணை கமிஷனர் போய் சொல்றாரு.
ஜாயின்ட் கமிஷனருக்கு அவன்கிட்ட போய் சொல்றாரு, அவனை பேச விட்டீங்கன்னா கலவரம் நடக்கும். அவன் கடவுள் இல்லைன்னு சொல்கிறவன், கருப்பு சட்டை போடுறவன், நாத்திகன், நீங்கள் அவனை போய் சுசீந்திரன் தாணுமாலயன் கோவில் மார்கழி உற்சவத்துக்கு பேச கூப்பிடுறீங்களா, ஒத்துக்கிடுவீங்களா நீங்கள் அப்படின்னு கேட்டு சண்டை போட்டானா. போட்டிருக்கான் போல. அந்த ரெண்டு தேதி வாங்கினவர் தேங்கி தேங்கி சொல்கிறாரு. இப்படி ஒரு ஒன்றும் கவலை இல்லை, நான் அவன்கிட்டையும் இருக்கேன், நான் அவனுக்கு ஆளாயிட்டேன், ஒரி பண்ணீங்கன்னா நான் விடுங்க அதை அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். இப்படி.